Back to my channel viewers. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஆஹ் ஒ- ஒரு சின்ன ஒரு உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். என்ன கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நமக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டு வேலையாக நான் வெளியூர் போக வேண்டியிருக்கு. அதனால் எனக்கு டெய்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு வீடியோ தான் என்னால் போட முடியும். ஈவினிங் வீடியோ போட முடியாது, காலையில் மட்டும் தான் வீடியோ போட முடியும். ஆஹ் போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன் மட்டும் தான் போடுவேன். இந்த சீப் ரேட்டில் உள்ளது, இந்த ஆஃபரில் உள்ளது, ஆஹ் என்ன கலெக்ஷன் இருக்கோ, ரேட் கம்மியில் உள்ளது இல்லை, கொஞ்சம் காஸ்ட்லி உள்ளது, அதாவது தௌசண்ட் அபோவ் உள்ள சாரீ எல்லாமே ஆஃபரில் இருக்கிறது எதுவுமே அது உங்களுக்கு அந்த ஒன் வீக்கில் அந்த சாரீ தான் நான் போட போகிறேன். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துட்டு எப்பவும் எனக்கு ஆஹ், கொடுக்குற சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. ஆஹ் இன்னைக்கு வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு சூப்பரான குவாலிட்டி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thousand two hundred thousand two fifty உள்ளது. இப்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சாரியாக பார்க்கலாம். இந்த இது பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸு ஒரு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடவே வேண்டாம். பியூர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பேட்டர்னு. இது வந்து ஆர்கன்சா ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த இது பாருங்க, இது வந்து காட்டன். இது எல்லாமே டிசைன் ஸ்டைல் மாதிரியே எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிச்சாக இருக்கும் பேட்டர்னு. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்துடும் ஃபுல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த பீஸ் வந்து அவைலபிள் அவ்வளோதான், இதுக்கு மேலே பீஸ் கிடையாது. அது உங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைன்ஸில் வந்த மாதிரி இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான டிசைன்ஸ் வரும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே இந்த ஒரு ஃபேன்சி டிசைன்ஸ் டோட்டலாக வந்துடும். இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் six ninety five free shipping. நினச்சி கூட பார்க்காதீங்க இந்த ரேட்டுக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த பியூர் லினன் வந்துட்டாங்க, அருமையான டிசைனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. இப்போ ரேட் வந்து ஆஃபரில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும். லெஸ் வெயிட்டில் ஒரு கிராண்ட் பேட்டர்ன் கிடைக்காது. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் உள்ளது. இது அதே ரேட் போட்டு தரேன். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது அவைலபிள். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் பிங்க் காப்பர் ஜெரி சொல்லுவாங்க, அதில் காட்டனில் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கேன். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். Seven ninety five eight ninety five கொடுத்தது தான் உங்களுக்கு ஆஃபர்லேயே. இப்போ மறுபடியும் ஆஃபர் போட்டு மறுபடியும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டாச்சு. எந்த சேரீ வேணுமோ அதை யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு புக் பண்ணிங்கன்னா உடனே கிடைக்கும். வெயிட் பண்ணுங்க, நான் பண்ணுறேன் பண்ணுறேன்னா அதுக்குள்ளேயே யாராவது புக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணீங்களோ அந்தளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சூப்பரான கலெக்ஷன்ஸு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் எல்லாமே. கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இதோட கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், கோல்டன் கலரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு என்னமா கிடைக்கும் இன்றைக்கி? ஒன்றுமே கிடைக்காது. அதுவும் இந்த காட்டன் டைப் கிடைக்கிறது வந்து எப்பவுமே கிடைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். இது எல்லாம் இப்போ சம்மருக்கு வேண்டி இப்போ கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான காட்டனில் கொடுத்துட்ருக்கோம். யோசிக்க வேண்டியதில்லை, பக்காவான ஒரு காட்டனு. இந்த அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, சூப்பரான சாரீஸ் பாருங்கள், எவ்வளோ டீசெண்டாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்தா பாருங்க, என்ன அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு. இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பியூர் லினனு, டீசெண்டான ஒர்க்கில் ரிச்சான ஒரு ஸ்டைலில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பல்லு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். யூனிக்கான கலெக்ஷன், பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே ரொம்ப அழகான டிசைன்ஸ் தான் டோட்டலாக. இந்த இந்த கலர் பாருங்கள், க்ரீன் கலரு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிற சாரி எந்த சாரி வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வெயிட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரி எல்லாமே அருமையான சாரீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைன் இது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், ஒரு பர்பிள் கலரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. அடுத்த கலர் பாருங்கள், சாஃப்ட் சில்க். நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் வீடியோவில், eight ninety five nine hundred போட்டிருப்பேன். இப்போ என்கிட்ட ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் எல்லா பீஸுமே காலி ஆயிடுச்சு. இந்த ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதை மட்டும் ஏன் நான் வச்சிருக்கணும், அதையும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துடலாம்னு சொல்லி போட்டுட்டேன். இது பியூர் சாஃப்ட் சில்க்கு. இது அதே ரேஞ்ச் போட்டு தரேன், வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்தா இது பாருங்கள், ஸ்டிக்கர் ராக்கெட் சில்க் மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். ராக்கெட் சில்க்கு ரொம்ப அழகான டிசைனு பாருங்கள். டிசைன்ஸ் அந்த மாதிரி ராக்கெட் மாதிரி அருமையான ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. கலர் அழகான கலரு. இந்தா இது கலர் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான கலரு, டார்க் க்ரீனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் டார்க் க்ரீனில் ஒரு அருமையான பே பேரட் க்ரீனுக்கு ஒரு அருமையான பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், அதுலேயே கோல்டு பாருங்க. பாருங்க என்ன அருமையான கலர் பாருங்கம்மா. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே அருமையான டிசைன்ஸு கூட. எந்த சாரீ வேணுமோ யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணுங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், அடுத்தது வெட்டிங் கலெக்ஷன் இது. இது சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இதுவும் அருமையான ஒரு பேட்டர்னு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர்லேயும் நல்ல கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். இது அதே ரேட்டு தான் உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரமா. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இப்போ டைம் இல்லாதனால கொஞ்சம் அர்ஜென்ட்டாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது ப்ளவுஸ், இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்த இது பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், லாவெண்டர் கலரு, எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட் கலர்னே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்த அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு டிசைன்ஸ். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். யோசிக்காமல் டக்குன்னு ஃபோன் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த இது ஒன்று பாருங்கள், எல்லாமே கிராண்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. இந்த கலரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டுட்ருக்கோம். பாருங்க இது ஒரு கலர் பாருங்கள், ஒரு லாவெண்டர் கலருக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இதுவும் அதே ரேட்டு தான், ஒரு அறுநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இந்த கலர் பாருங்கள், அதுலேயே ஸ்கை ப்ளூ பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பொறுமையாக காமிச்சா லே ஸ்பீடாக காமிச்சாலும் ஓப்பன் பண்ணி என்னென்ன டிசைன் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருவேன் க்ளீனாக. இந்த இது பாருங்க ராமர் க்ரீனு, இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். எது எடுத்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் உள்ளே காமிக்கிறதா பல்லு, அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். பாருங்க இதுதான் முந்தானி, இதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். அதனால் யோசிக்க வேண்டாம். எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த டிசைன்ஸ் பாருங்கள். இந்தா இந்த ஃபைனல் டிசைனு அவ்வளோதான். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே ஒரு சிம்பிளான வீடியோ தான் போட முடியும், ஏன்னா டைம் இல்லை. அதனால் வந்து என்னால் என்ன ஆஃபரில் இருக்கோ அது மட்டும் டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடுறேன். ஒன் வீக் கழிச்சு உங்களுக்கு நான் ஒவ்வொரு டிசைனாக வரும்போது கொஞ்சம் லேட்டாக காமிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிட்டேன். டைம் இல்லாதனால சீக்கிரமாக போட்டு முடிக்கிறேன். டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாரீ லென்த்தாகவே உங்களுக்கு நான் காமிச்சு முடிப்பேன். இன்றைக்கி எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. க நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு சாரியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.